சீரியல்ல இப்போ விஜய் காவேரியை விட்டுட்டு மீண்டும் வெண்ணிலா கூடயே சேர போற மாதிரி கதையை போயிட்டு இருக்கு. இந்த நிலையில வெண்ணிலா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை வைஷாலி அவர்கள் சொல்லியிருக்க ஒரு சில விஷயங்கள் சமூக வலைத்தளங்கள்ல இப்போ வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்போ ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியல்ல வர விஜய் காவேரி ஜோடிக்குனே மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்காங்க. மேலும் இப்போ சீரியல்ல காவேரி விஜய பிரிஞ்சிருக்க மாதிரி கதை போயிட்டு இருக்கு. ஆனா அதே சமயத்துல காவேரி இருக்க இடத்திலேயே விஜய் அவர்கள் போய் அங்க அவர் பண்ற குறும்புத்தனமான விஷயங்கள் ரசிகர்களை ரொம்பவே ரசிக்க வச்சுட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இப்ப காவேரி வேற பிரெக்னண்டா இருக்க மாதிரி காட்டிட்டு வராங்க. அதனால சீக்கிரமே விஜயும் காவேரியும் ஒன்னா சேர போறாங்க அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு வந்த நிலையில நம்ம எல்லோருக்குமே அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி வெண்ணிலாவுக்கு மீண்டும் ஞாபகம் வந்துட்ட மாதிரியும் அவங்க விஜய் கிட்ட ரொம்பவே உரிமையா என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிராத அப்படின்னு சொல்லி அவங்க கூடயே இருக்க சொல்லி கேட்டுட்டு வராங்க. இதனால விஜயும் காவேரியும் ஒன்னா சேர்றதுல ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு நினைக்கும் போது வெண்ணிலா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை வைஷாலி அவர்கள் மகாநதி சீரியல்ல இனிமே விஜயும் நானும் இருக்க மாதிரியான எபிசோட்ஸ் தான் அதிகமா வரும் அப்படின்னு ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரி இந்த சீரியலோட டிரெக்டரும் I am very sorry அப்படின்னு ஒரு கேப்ஷனை வச்சு விஜய் அவர்கள் வெண்ணிலா கூட நெருக்கமா இருக்க மாதிரி ஒரு போட்டோ ஒண்ணு போட்டிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும் போது கண்டிப்பா இனி அடுத்து வரப்போற எபிசோட்ஸ்ல காவேரியை விட வெண்ணிலா மற்றும் விஜய் அவர்களோட போர்ஷன் தான் அதிகமா வரும் அப்படின்ற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம விஜய் காவேரியை விட்டு பிரிய கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லப்பட்டுட்டு வருது. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை வைஷாலி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் மகாநதி சீரியல்ல விஜய் காவேரி ஜோடி எவ்வளவு பிடிக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.